பார்வதி பதையே அரகர மகாதேவா.
ஹரஹர மகாதேவா.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
மெய்யன்பர்கள் அனைவருக்கும் தொட்டியம் ஈசான மருத தேசிகனின் பணிவான வணக்கம். தினமும் திருமூலர் நாயனார் அருளிய திருமந்திரத்தினை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இந்நாளும் திருமூலர் நாயனார் அருளிய திருமந்திரத்தை சிந்திக்க இருக்கின்றோம். அதாவது பாடல் என்னன்னா, வேதாந்தத்தை விட சித்தாந்தமே உயர்ந்தது அப்படின்னு திருமூலர் நாயனார் நமக்கு அருளி இருக்கிறார். என்னன்னு பாடலை பார்ப்போம். வேதாந்தம் கண்டோர் பிரமித்திதாயர், வேதாந்தம் கண்டோர் பிரமித்தியாதாரர், நாதாந்தம் கண்டோர் நடுக்கற்ற யோகிகள், வேதாந்தம் இல்லாத சித்தாந்தம் கண்டு உள்ளோர் சாதாரண மன்ன சைவர் உபாயமே. அதாவது வேதத்தின் முடிவான பொருள்களை கண்டு உணர்ந்தவர் பிரம்ம வித்தையை அறிந்தவர். அதாவது பிரம்ம வித்தையை அறிந்தவர்கள்னா அவர்கள் ஆச்சாரம், அனுஷ்டானம், சடங்கு, சம்பிரதாயம் இவைகளெல்லாம் பெரிதாக எண்ணி அந்த பக்திக்கு பங்கம் வராமல் மிகவும் ஜாக்கிரதையாக பார்த்துக் கொள்வார்கள். அதுக்கு அடுத்தாற் போல நாதாந்தம் கண்டோர் நடுக்கல் உற்ற யோகிகள். நாதாந்தம் கண்டோர் நடுக்கற்ற யோகிகள் அப்படின்னா இவர்கள் மனசலனம் இல்லாத யோகிகளே நாதத்தின் முடிவை கண்டவர்களாவார். அதற்கு பிறகு மூன்றாவதாக ஒரு வேதாந்த மில்லாத சித்தாந்தம் கண்டு உள்ளோர் சாதாரண மன்ன சைவர் உபாயமே ஒரு பாடலை கொடுத்திருக்காரு, ஒரு வரி கொடுத்திருக்காரு. என்னன்னா, தானே பிரம்மம் உலகம் மாயை என்னும் வேதாந்தத்தை விலக்கிவிட்டு உலகமே சிவமயம் என்பதை உணர்ந்து சைவ சித்தாந்த நெறிவழியில் நிற்பவர்கள் சாதாரண எளிய சைவராவார். அப்படின்னா அதாவது ஆடம்பரம் ஏதும் இல்லாமல் ஞான நிலையில் தானே சிவமாய் நிற்கும் நிலையில் உள்ளவர்கள் சாதாரண எளிய சைவராவார். அடுத்த பாடலில் பசு பாசம் பதியை நெருங்கா அப்படின்னு ஒரு பாடல் கொடுத்திருக்காரு. விண்ணினை சென்று அணுகா வியன் மேகங்கள் கண்ணின் இணை கண்ணினை சென்று அணுகா பல காட்சிகள் எண்ணினை சென்று அணுகாமல் எண்ணப்படும் அண்ணலை சென்று அணுகா பசுபாசமே. அதாவது பறந்து விரிந்த மேகங்கள் வானம் முழுவதும் பரவி இருந்தாலும் அவை வானத்தை சென்று பொருந்துவதே இல்லை. அதுபோல நம் கண்கள் பல காட்சிகளை கண்டாலும் அந்த காட்சிகள் கண்ணோடு வந்து சேர்வதில்லை. எப்படி கண்ணுக்குள்ள வந்து நிற்கும் அந்த காட்சியிலும் அடுத்த காட்சி பார்க்கும்போது இந்த முன்னாடி பார்த்த காட்சி மறைஞ்சிடும். அதுபோல அந்த காட்சிகள் நமக்கு கண்டாலும் கண்களை வந்து சேர்வதில்லை. அதுபோல நம் எண்ணத்திற்கு அப்பால கற்பனைக்கும் எட்டாது விளங்குகின்ற பரம்பொருளை நம் எண்ணங்கள் சென்று அடைய மாட்டாது. அதே போல பசுவாகிய ஆன்மாக்களும் அந்த ஆன்மாக்களை இவ்வுலகத்துடன் பிணிக்கின்ற பாசத்தலையும் எம்பெருமானை அடைய விடாது. அதாவது இந்த பாட்டினுடைய விளக்கம் என்னன்னா, ஆன்மாக்கள் இறைவனை அடைய முடியும். ஆன்மாக்களா நம்ம தான், நம்ம வந்து இறைவனை ஈஸியாக அடைஞ்சிடலாம். ஆனா அடைய முடியாதுங்கிறார். ஏன்னா ஆன்மாக்கள் வந்து பாசத்துடன் இருக்கின்றதுனால ஆன்மாக்கள் பாசத்துடன் அவை இணைந்திருக்கும் போது இறைவனை அடைய முடியாது என்பது கருத்து. அதாவது பற்றற்று இருக்கின்ற போதுதான் இறைவனை நாம் அடைய முடியும். ஆனால் இறைவன் நம்மை அணுக தயாராக தான் இருக்காரு. ஆனா நம்ம பாசத்தலையோடு இருக்கும்போது அந்த அணுகுதல் வந்து விளைவாகிறது, விளைவாகி கொண்டே இருக்கிறது. அதனால பசு என்கின்ற இறைவன் பதி என்ற நம்மிடம் நெருங்குவதற்கு பாசம் ஒன்று தடையாக இருக்கிறது. அந்த பாசத்தலைகளை நாம் நீக்கினால் இறைவனை நாம் சென்று அடையலாம், இறைவன் நம்மை வந்து அடைவார் என்பதற்கு இந்த பசு பாசம் பதியை நெருங்கா என்ற பாடலை திருமூலர் நாயனார் நமக்கு அருளியிருக்கிறார். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், நம பார்வதி பதையே.
ஹரஹர மகாதேவா.
நாளை சந்திப்போம்.